ஹே காய் திருச்செங்கோட்டிலேருந்து இறையமங்கலம் போகிற வழியில் பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு பெருமாள் கோயில்கள்னு சொல்லாமல் முடியுதா வாங்க வீடியோ கொள்ள போகலாம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் அப்போ தான் இந்த கோயிலுடைய உண்மையான வரலாறு உங்களுக்கு தெரியும் பொதுவாக எல்லா பெருமாள் கோயிலுமே வந்து ஒரு மலை குன்றளதாக காணப்படும் அதே மாதிரி தான் இந்த இறைய பெருமாள் பெருமாள் கோயிலுமே வந்து மலை குன்றியில் தான் காணப்படுது இதுதான் இந்த கோயிலுடைய கருப்புசாமி கோயில் பொதுவாக பெருமாள் கோயிலில் கருப்புசாமி கோயில் இருக்காது ஆனால் இந்த கோயிலில் இருக்குங்க வாங்க நம்ம உள்ள போய் பார்க்கலாம் என்ன இருக்குதுன்னு சொல்லிவிட்டு இந்த கோயிலுடைய உண்மையான வரலாறு இன்னமும் வந்து தெரியலங்க ஸோ நாங்களும் வந்து எல்லா கேட்டோம் ஆனால் வந்து அவங்களுக்குமே வந்து உண்மையான வரலாறு தெரியல இப்போ தான் இந்த கோயிலுடைய வரலாறை பற்றி ஆராய்ஞ்சிட்டு இருக்காங்க அதாவது தமிழ் பல்கலைக்கழகத்துலேயும் வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் பிரிட்டிஷ்காரங்களுடைய அவங்களுடைய கேஜெட்லேயுமே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து இந்த கோயிலுடைய வரலாறு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க கூடிய சீக்கிரத்தில் வந்து இந்த கோயிலுடைய உண்மையான வரலாறு நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன் இந்த கோயிலில் டோட்டலாக எத்தனை படிக்கட்டுன்னு பார்த்திங்கன்னா அறநூற்றி எண்பத்தி மூணு படிக்கட்டுகள் இருக்குங்க ஸோ அதாவது வந்து மற்ற கோயிலில் கம்பேர் பண்ணும்போது இதுதான் ஆஞ்சநேயர் சன்னதி அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் வந்து கணபதி சன்னதின்னு வந்து காணப்படும் ஸோ இந்த படிக்கட்டுகள் நம்ம வந்து மேலே ஏறத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்காது ஏன்னா எல்லா படிக்கட்டுகளையுமே வந்து அரை இன்ச் அளவுக்கு தான் வந்து கட்டியிருப்பாங்க எதுக்காகன்னா வந்து பொதுமக்கள் வந்து ஈஸியாக போயிட்டு சாமியை வந்து தரிசனம் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா அரை இன்ச்சில் வந்து கட்டியிருக்காங்க ஸோ இங்கே வந்து வயது முதிர்ந்த அவங்களுமே வந்து என்ன பண்ணாங்கன்னா ஈஸியாக வந்து இந்த கோயிலுக்கு போகலாம் அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு வந்து இரண்டு வழிகள் இருக்குது ஒன்று வந்து படிக்கட்டுகள் வந்து புதுசாக கட்டினது அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுடைய பழமையான வழி அதாவது மலையை குடைஞ்சி வந்து படிக்கட்டுகள் இருக்குது அதுலேயுமே வந்து நம்ம வந்து நடந்து போகலாம் அதுக்காக சேஃப்காக வந்து ஃபுல்லாகவே வந்து கம்பி எல்லாமே வச்சிருப்பாங்க நம்ம அதை பிடிச்சிட்டு நம்ம பொறுமையா வந்து மேலே ஏறி போகலாம் இந்த வியூ பாயிண்ட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சும்மா வேற லெவல்ல இருக்கும் மறக்காம இந்த இறைய பெருமாள் கோயிலுக்கு வந்து பெருமாளை வந்து தரிசனம் பண்ணிட்டு வணங்கிட்டு போங்க இந்த கோயில் எப்போ திறந்திருப்பாங்கன்னா காலையில ஐந்து மணில இருந்து நாலரை மணி வரைக்குமே வந்து கோயில் வந்து திறந்துருக்குங்க அது மட்டும் இல்லாம இந்த கோயில மூன்று நேரமும் வந்து பூஜைகள் வந்து நடிப்படும் இந்த கோயிலுடைய குருக்கள் எல்லாமே வந்து பரம்பரை பரம்பரையா வந்து கோயில்ல வந்து பூஜை நடத்தி வந்துட்டு இருக்காங்க இந்த கோயில் வந்து இப்ப யாரு கட்டுப்பாட்டுல இருக்குன்னா தமிழ்நாடு அறநிலைத்துறை மற்றும் ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் அவங்களுடைய கட்டுப்பாட்டில் தாங்க இருக்கு பாருங்க இந்த ஓவியங்கள் எல்லாமே எப்படி செதுக்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இங்கே வந்து விநாயகர் பெருமாள் அது மட்டும் இல்லாமல் பெருமாளுடைய எல்லா அவதாரத்தினுடைய சிலைகளுமே வந்து இந்த கோயிலில் வந்து இருக்கும் அது மட்டும் இல்லாமல் மண்டபமுமே வந்து இந்த கோயிலில் வந்து காணப்படுது அதனால தான் சொல்கிறேன் மறக்காம நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்து பெருமாளை வணங்கிட்டு போங்க இதுதான் அந்த கோயிலுடைய மலைப்படிக்கட்டு அது மட்டும் இல்லாமல் இங்கே நம்ம வந்து ஒரு சின்ன அணையினே சொல்லலாம் பாருங்க தண்ணி எப்படி அழகா வருதுன்னு எந்த கோயிலுமே வந்து யசோதாக்கு வந்து தனி சன்னதி இருக்காது ஆனா இந்த ஒரு கோயிலில் மட்டும்தாங்க யசோதாவுக்கு வந்து தனியா வந்து சன்னதியாக அமைச்சிருக்காங்க ரொம்பவுமே பார்க்கறதுக்கு ஒரு வேற லெவல்ல இருக்கும் ஃபுல்லாகவே வந்து மழைதாங்க உங்களுக்கு நமக்கு வெயில் படாம இருக்கிறதுக்காக நிழற்குடையுமே வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா மக்களுடைய பொதுநலன் கருதி வந்து செஞ்சிருப்பாங்க இந்த வியூ பாயிண்ட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு நீங்கள் உங்களுக்கு தண்ணி எடுத்துகிட்டு போனாலுமே வந்து உங்களுக்கு படிகட்டுக்க ஏறும்போது உடைய வலது புறத்தில் வந்து பைப்புகள் எல்லாமே இருக்கும் கிட்ட பாட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மேலே போகலாம் குரங்குகள் தொல்லையுமே வந்து அதிகமாக இருக்காதுங்க ஒன்று இரண்டு குரங்குகளை மட்டும் நீங்கள் பயப்படாமல் நீங்கள் வந்து மேலே போகலாம் இந்த கோயில் வந்து புரட்டாசி மாதம் எல்லா சனிக்கிழமை அதாவது ஐந்து சனிக்கிழமையிலும் வந்து இந்த கோயிலில் வந்து மிகவும் வந்து விசேஷமாக இருக்கும் அது மட்டும் இல்லாமல் மாதத்தினுடைய எல்லா சனிக்கிழமைகளையும் வந்து இந்த கோயிலில் வந்து விசேஷம் நல்லா இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் சித்ரா பௌர்ணம் அன்னைக்கு இந்த கோயிலில் வந்து மிகவும் சிறப்பான திருவிழாக்கள் எல்லாமே நடக்கும் அதாவது ஒரு நாற்பதுலேருந்து இருந்து ஐம்பதாயிரம் பேருக்கு மக்கள் வந்து இந்த கோயிலில் வந்து இறை பெருமாள் பெருமாளை வந்து வணங்கிட்டு போவாங்க அது மட்டுமல்லாம பக்தர்களுக்கு வந்து அன்னதானம் வந்து பத்து நாட்கள் வரைக்கும் வந்து இங்கே நடைபெறுங்க ரொம்பவுமே வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான கோயில் அது மட்டுமல்லாம இந்த கோயிலில் வந்து ஒரு முக்கியமான வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து மிகவும் வந்து பழமையானது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இந்த கோயில் வந்து யார் கட்டியிருக்காங்கன்னா பாண்டிய மன்னனுடைய ஆட்சி காலத்தில் தான் இந்த கோயிலை கட்டியிருக்காங்க ஆனால் அதனுடைய வரலாறு நமக்கு இன்னமுமே வந்து கன்ஃபார்மாக தெரியல அதாவது ஒரு அறுபது பர்சன்டேஜ் வரைக்குமே அதை வந்து அந்த ஆதாரத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க ஸோ மறக்காமல் சொல்கிறேன் அதாவது இந்த கோயில் வந்து திருச்செங்கோட்டை அதாவது நாமக்கல் மாவட்டத்திலேயே வந்து பாண்டியர்களால் கட்டப்பட்ட முதல் கோயிலுமே வந்து நம்ம இந்த கோயில் சொல்லலாம் இந்த கோயிலுக்கு நீங்கள் எப்படி வரணும்னா திருச்செங்கோட்டிலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இறையமங்கலம் என்னும் ஊரில் தாங்க இந்த பெருமாள் கோயில் வந்து இருக்குது உங்களுக்கு இருந்து பஸ்ஸும் இருக்குது நீங்கள் பஸ்ஸுலையும் வரலாம் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டூ வீலர் மற்றும் ஃபோர் வீலர் இருந்தாலுமே வந்து நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்து வரலாம் அது மட்டும் இல்லாமல் சித்ரா பௌர்ணமி அணைக்கு இந்த கோயிலை சுற்றி ஆறு கிலோமீட்டர் வரைக்கும் கிரிவலம் இருக்குங்க கிரிவலம் ஃபுல்லாகவே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து மக்கள் வந்து நடந்து போவாங்க அதாவது இந்த மலையை சுற்றி வந்து ஆறு கிலோமீட்டர் தூரத்துக்குமே வந்து கிரிவல பாதைகள் இருக்கு பாருங்க ஃபுல்லாகவே அவங்களுக்கு வந்து தென்னை மரம் தான் எப்படி இருக்கு பாருங்க இந்த வியூ பாயிண்ட்டு இந்த கோயிலுடைய ராஜகோபுரம் வந்து இப்படி கட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க ஆல்மோஸ்ட் வந்து ஒன் குள்ள என்ன பண்ணிருவாங்கன்னா இந்த கோயில் வந்து முழுமையா வந்து குடமுழுக்கு பண்ணி பண்ணிடுவாங்க இந்த கோயில அதிகப்படியான சிற்பங்கள் வந்து கணப்படுது அதாவது பாண்டியருடைய சின்னமான மீன் சின்னம் வந்து இந்த மலையில வந்து பொறிக்கப்பட்டிருக்கு நீங்க இந்த கோயிலுக்கு போனா மட்டும்தான் வந்து இந்த மீன் சின்னத்தை வந்து பார்க்க முடியும் வேற எப்படியுமே வந்து போக முடியாது ஆல்மோஸ்ட் நம்ம கோயிலுக்குள்ள வந்தாச்சுங்க உங்களுக்கு தெரியுதா அதுதான் இப்போ அந்த நம்ம போகக்கூடிய கோயில் ஆல்மோஸ்ட் வந்தாச்சு பாருங்க இந்த வியூ பாருங்க ரொம்பவுமே வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான இடம்னு வந்து இந்த இறை பெருமாள் கோயில் நம்ம வந்து சொல்லலாம் நீங்க குடும்பத்தோடையும் சரி இல்லை நண்பர்களுடையும் சரி இந்த கோயிலுக்கு வந்து பெருமாளை வந்து வணங்கிட்டு போங்க கண்டிப்பா அவங்க நல்லது நல்ல நடைபெறும் இதுதாங்க இந்த ராஜ கட்டுமான பணிகள் இன்னமும் வந்து கட்டுமான பணி நடந்துக்கிட்டு தான் இருக்கு இங்கே தான் தேங்காய் உடைக்கும் இடம் இந்த கோயில இரண்டு கொடிமரம் இருக்குங்க அதாவது பழைய காலத்துல கட்டப்பட்ட கொடிமரமும் இருக்கு புதுசா வந்து கட்டப்பட்ட கொடிமரமும் இருக்கு இதுதாங்க இந்த கோயிலுடைய பழமையான கொடிமரம் கிருஷ்ணனுடைய சிலை அதாவது அவருடைய வாயிலை வந்து வெண்ணெய் வந்து தடவி இருக்காங்க அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இதுதான் இளைய பெருமாள் கோவில் இது கோயிலுடைய பின்புறம் அதாவது இந்த கோயிலுடைய கோபுரத்துல இதுதான் வந்து இந்த கோயிலு சொர்க்கவாசல் அதாவது வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இந்த கோயிலும் வந்து சொர்க்க பாதம் திறப்பாங்க இந்த கோயிலுடைய கோபுரத்துல பெருமாளுடைய எல்லா அவதாரங்களுமே வந்து சிலையாக வந்து செதுக்கப்பட்டிருக்கு அதாவது கூர்ம அவதாரம் மச்ச அவதாரம் என்ன பெருமையுடைய அவதாரங்கள் எல்லாமே வந்து இந்த கோயிலுடைய சிற்பகத்தை செதுக்கியிருக்காங்க எப்படி இருக்க பாருங்க இப்போ நம்ம கீழே இறங்க போகிறது இந்த மலையினுடைய மலைப்பாதை அதாவது பழமையான பாதை தான் நம்ம வந்து கீழே இறங்க போறோம் பட் நீங்கள் கீழே இறங்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக தாங்க இறங்கணும் ஏன்னா வந்து பாறைகள் ஸோ மழை பெஞ்சாவே வந்து அதிகம் வந்து சரிக்கிறோம் அதனால நம்ம வந்து பார்த்து தான் போகும் இப்போ நம்ம போக போகிறது மலைப்பாதை வழி நம்ம வந்து கீழே இறங்க போகிறோம் எதுக்காக வந்து இந்த ஒயிட் லைன் போட்டிருக்காங்கன்னா நமக்கு வந்து பாதை எதுன்னு தெரியாது ஸோ மக்களுக்காக அந்த பாதையை வந்து காண்பிக்கிறதுக்காக தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து இந்த மலைப்பாதையில் வந்து வெள்ளை கிளை பெயிண்ட் அடிச்சிருக்காங்க ஸோ நம்ம கீழே இருந்து நம்ம வந்து இப்படியாகவும் இறங்க ஏறலாம் அது மட்டும் இல்லாமல் நம்ம படிக்கட்டு வழியாகவும் நம்ம வந்து கோயிலுக்கு வந்து மேலே ஏறலாம் ஸோ இரண்டு பாதைகள் இருக்குது மோஸ்ட்லி எல்லா பெருமாள் கோயிலையுமே வந்து ஒன்று வந்து நடைபாதை இருக்கும் இன்னொன்று வந்து ரோடு வழியாக வந்து போகிறதுக்கு இருக்கும் ஆனால் இந்த கோயிலில் மட்டும்தாங்க இரண்டுமே வந்து படிக்கட்டுகள் பாதை மற்ற எந்த கோயிலுமே இருக்காது ஆல்மோஸ்ட் நானும் எல்லா கோயிலுமே பார்த்துட்டேன் பட் இந்த கோயிலில் மட்டும்தான் நடைபாதைக்குனே வந்து இரண்டு பாதைகள் வந்து இருக்குது நீங்கள் திருச்செங்கோடு போயிருந்தீங்கன்னாவே தெரியும் அர்த்தநாதீஸ்வரர் கோயில் அந்த கோயிலுமே வந்து இரண்டு பாதைகள் இருக்கும் ஒன்று வந்து படிக்கட்டு வழியாக நம்ம வந்து மேலே போகலாம் இன்னும் வந்து நம்ம இரு சக்கர வாகனம் மற்றும் நான்கு சக்கர வாகன வழியாக வந்து மேலே போகிறதுக்கான பாதைகள் வந்து இருக்கும் ஆனால் நம்ம இந்த பாதையில் போனாலுமே வந்து நமக்கு வந்து இரண்டு வந்து நிழக்குடை மாதிரி இருந்திருக்கும் இருக்கும் ஸோ நம்ம வந்து கேர்ஃபுல்லாக தாங்க போகணும் ஸோ வந்து கோயில் வந்து அவ்வளோவுமே வந்து அருமையாக இருந்துருச்சு மறக்காமல் நீங்கள் குடும்பத்தோடு வந்து இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்கள் மிகவும் வந்து ஒரு பழமையான கோயிலுமே வந்து இந்த கோயிலை நம்ம வந்து சொல்லலாம் இது எதுக்காக வந்து இப்படி கட்டியிருக்காங்கன்னா வந்து ஒவ்வொரு குடும்பத்துலேயும் வந்து எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து கல்லை வந்து அடுக்கி வைப்பாங்க மோஸ்ட்லி வந்து அதிகப்படியான மலை கோயில்களை இந்த மாதிரி வந்து கல்லை வந்து அடுக்கி வச்சுருப்பாங்க இது நம்ம கீழே இறங்குறதுக்கான வழி எதுக்காக வந்து கம்பி வந்து கீழே வழுக்கிட்டு விழக்கூடாது இருக்கிறதா என்ன பண்ணிருக்காங்க சேஃப்காக என்ன பண்ணியிருக்காங்க இந்த மாதிரி கம்பிகள் எல்லாமே அமைச்சிருக்காங்க இந்த கோயில ஆஞ்சநேயர் சன்னதி இருக்கு அது மட்டும் இல்லாம இந்த கோயில வந்து தேரோட்டமும் வந்து வருடா வருடம் சித்ரா பௌர்ணமி அணைக்கு வந்து தேரோட்டம் வந்து நடைபெறும் சோ அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா பொதுமக்கள் எல்லாமே வந்து மிளகு இதெல்லாமே வந்து தூவி விடுவாங்க ஏன்னா அதிகப்படியான மக்கள்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து வருவாங்கங்க அதாவது இந்த சரௌண்டிங் ஃபுல்லாக திருச்செங்கோடு நாமக்கல் ஈரோடு இந்த பகுதியில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த கோயிலுக்கு வந்து பெருமாளை வந்து வணங்கிட்டு போவாங்க ஸோ வேறு லெவலுங்க இந்த கோயில் இந்த இளையப்பெருமான் வந்து வேறு லெவல் அதாவது நான் இங்கே வந்து அதிகப்படியான விஷயங்கள் எல்லாமே நான் வந்து பார்த்தேன் அதாவது யசோதைக்கான தனி சன்னதி அது மட்டும் இல்லாமல் கருப்பசாமி கோயிலில் வந்து எந்த கோயிலுமே நான் பார்த்துருது இல்லை அதாவது பெருமாள் கோயிலில் எந்த கோயிலுமே இருக்காது ஆனால் இந்த ஒரு கோயிலில் மட்டும்தாங்க இருக்குது உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சார்னா லைக் பண்ணிக்கோங்க ஷேர் பண்ணிக்கோங்க கமெண்ட் பண்ணிக்கோங்கன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நெக்ஸ்ட்டு நம்ம வேறு ப்ளாகில் பார்க்கலாம் தேங்க்யூ